கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம் அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார் என்று நான் நம்புகிறேன். அனுதினமும் உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிறவர்களாய், அவரை உறுதியாய் பற்றி கொள்பவர்களாய் மாற வேண்டும் என்று என்னை நான் மிகவும் வாஞ்சி உள்ளவனாய் காத்திருக்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 50வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், ஆதலால் என் முகத்தை கற்பாறை போல் ஆக்கினேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றாராம், நம்ம ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். நீங்க வெட்கப்பட்டு போகவே விடவே மாட்டாராம். எந்த வகை என்று நம்ம பார்க்கும் பொழுது, ஒருவேளை உங்களுக்கு மற்றவர்கள் முன்பாக நீங்க தாழ்த்தப்பட்டு போயிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடையாமல் அப்படியே நீங்க வெட்கப்பட்டு போயிருக்கலாம். இவன் அவ்வளவுதான், இவன் இப்படியே முடிந்து போய் விடுவான் என்று பலர் உங்களை நினைத்திருக்கலாம். உங்களை வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறவரா இருக்கிறார். எல்லா விதங்களிலேயும் ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்து உங்களை உறுதியாய் பற்றி கொண்டு நடக்க வேண்டிய வழி என்னவென்று உங்களுக்கு கற்பித்து எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கிறவரா இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா போராட்டங்களையும் முறியடிக்கிற தேவனா இருக்கிறார். ஆகையால் நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவரை நேசிக்கிறவர்களை, அவரை தேடுகிறவர்களை, அவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் துணை செய்வார். உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அது மாத்திரம் அல்ல, நீங்க அந்த தொடர்ந்து அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த வெட்கம் என்பது முகத்துக்கு வந்து என்னவா இருக்கான், ஒரு இகழ்ச்சியாய் காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். அது வந்து ஒரு சோர்வடைந்த ஒரு முகமாய், கலையற்ற முகமாய் இருக்கிற முகமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்க முகங்களை ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்யும் பொழுது கற்பாறையின் முகமாய், மிகவும் ஒரு ஒரு கடினமான ஒரு முகமாய், எந்த இடத்துலயும் ஓகே இவன் ஒரு போல்டான மனுஷன், ஒரு தைரியமான மனுஷன், இவன் எதனாலும் ஃபேஸ் பண்ணி வெளியே வந்துருவான் அப்படிங்கிற ஒரு மனுஷனாய் உங்களை ஆண்டவர் மாற்றுகிறார். எதனால என்று பார்க்கும்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வதனால். அதனால் மாத்திரம்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், வெட்கப்பட்டு போகாமல் இருக்க முடியும். ஆண்டவர் துணை செய்ய வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை நீங்கள் என்ன பண்ணணும், பிரயாசப்படுத்தி அவரிடத்துல நீங்கள் ஒப்புரவாகும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமே உதவி செய்வார் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. கர்த்தராகிய ஆண்டவர் எங்களுக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படாதபடி ஏசப்பா எங்களை அப்பா காத்து வழி நடத்துகிற தெய்வம் நீர் அல்லவா சுவாமி. அப்பா எங்களுக்கு துணை செய்து எங்களை காத்து வழி நடத்துங்க ஏசப்பா. ஒவ்வொரு தோல்விகளும் ஜெயமாய் மாற்றுங்க, போராட்டங்களை மாற்றுங்க, பிரச்சனைகளை மாற்றுங்க. எங்களுக்கு அப்பா எங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் துணை செய்து எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த வேலையில யாரெல்லாம் அப்பா தகப்பனே உம்மை நோக்கி கெஞ்சுகிறார்களோ, கதறுகிறார்களோ, அவரை நோக்கி பார்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை தருங்க அப்பா. அவங்களுக்கு அப்பா சுகத்தை கட்டளையிடுங்க. வெட்கப்பட்டு போக விடாதபடி அப்பா அவர்களுக்கு துணை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா உம்முடைய கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.